கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது. ஆமென். மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமென். யோவான் ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனம். ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது. நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.